இன்றைக்கி நாங்கள் ஒரு Long travel கிளம்பிட்டோம். எதுக்குன்னா எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வந்து இன்விடேஷன், மேரேஜ் இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நிறைய லைனாக எங்கள் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். அதனால் காலையிலேயே கிளம்பிட்டோம். இப்போ அதனால் டிஃபன் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து வீட்டிலேயே செஞ்சு எடுத்துன்னு போயிட்டோம். இட்லியும் புதினா சட்னி, அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு இது எடுத்துகிட்டு போயிட்டோம். டிஃபனை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபில்டர் காஃபி குடிக்கிறதுக்காக ஹைவேஸில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் நல்லா ஃபில்டர் காஃபி குடித்தோம். அந்த காஃபி குடிச்சிட்டு அப்படியே அதே ஹோட்டலில் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டோம். ஏன்னா Long travel போகிறதுனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வேணும் சாப்பிட்றதுக்கு, அதுக்காக அதையும் கொஞ்சம் வாங்கிட்டு இதெல்லாம் வந்து இங்கே இருக்கிற ஸ்நாக்ஸ்லாம் வந்து திணை, ராகி, அந்த மில்லட்ஸில் செஞ்ச ஸ்நாக்ஸு. ஸோ அதையும் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் ட்ரிப்பு ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் கோயம்புத்தூர் போய் சேர்கிறதுக்கு நைட்டு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.